Karate Muniyappan Swamy திருக்கோவில் ஜோதிட நேயர்களுக்கு வணக்கம். 2025ஆம் ஆண்டு ஜூன் மாதம் மீனராசி நேயர்களுக்கும் வணக்கம். இதுதான் உங்களுக்கு கோச்சாரத்தோட வரைபடம். ஓகே, இதை பார்த்தா உங்களுக்கு பலன் சொல்ல போகிறோம். ஓகேங்களா? சரி சரி, ரைட், ஓகே. இப்போ பார்த்தீங்கன்னா நீங்கள் இப்போ தான் வந்து ஏழரை சனியில் பார்த்தீங்கன்னாக்கா இப்போ தான் நீங்கள் வந்து ஜென்ம சனியை தொற்றுக்கிறீங்க இல்லைங்களா? ஓகே, சிறப்பாக பயணிங்க. அதை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு முன்கூட்டியே 2.5 வருஷம் நீங்கள் அதில் பயணிச்சதுனால பார்த்தீங்கன்னாக்கா அது பரிகாரங்களாம் எனக்கு தெரியும். அதை சொல்லி நான் டைம் வேஸ்ட் பண்ண விரும்பலை. சரி, நான் அடுத்த கட்டத்துக்கு போகலாமா? Right, okay. பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இதில் என்ன பலன் கொடுக்கும் அப்படின்னு கேட்டோம்னாக்கா, அந்த காலகட்டங்களில் உங்களுக்கு கட்டாயமாக இந்த காலகட்டங்களில் ஒரு தாயாருக்கிட்ட நீங்கள் சண்டை போட்டு பிரிஞ்சிருக்குன்னு வச்சுக்கோங்க, தாயாரோட சேர்ந்துருவீங்க, சமாதானம் பண்ண சேர்ந்துருவீங்க. அதே மாதிரி ஒரு வீடு வாசல் வண்டி வாகனம் யோகங்கள் நம்மளுக்கு அமையுமான்னு கேட்டால் இந்த காலகட்டங்களில் முயற்சி பண்ணிங்கன்னா கட்டாயம் உங்களுக்கு நீங்கள் முயற்சி பண்ணி வாங்கிடலாம். எல்லாத்துலேயும் பார்த்தீங்கன்னாக்கா கடன், கைமாத்து இதெல்லாம் இருக்கும், இருந்தால் மட்டுமே செயல்படும். ஓகேங்களா? அதே மாதிரி பார்த்தீங்கன்னாக்கா வண்டி வாகனம், வீடு வாசல் இது அனைத்திலும் பார்த்தீங்கன்னாக்கா உஷார் வேணும், கவனம் வேணும். ஓகேங்களா? இல்லைன்னா ஏதோ ஒரு மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் ஆகி போயிடும். ஒன்று வீடாக இருக்க பட்சத்தில் வாஸ்து பிரச்சனை வந்துடும், வண்டியாக இருக்கும் போது பார்த்தீங்கன்னாக்கா இன்ஜின் ப்ராப்ளம், இந்த மாதிரி ப்ராப்ளம் வந்துடும். அதெல்லாம் பார்த்து உஷாராக சூதான நிதானத்தோடு வாங்கணும். அது கடன்பட்டு தான் செய்யணும். ஓகேங்களா? அது கடன்பட்டு செய்யும்போது நம்ம நல்லா இருக்குமானா நல்லா இருக்கும். அதாவது மெயினாக நகையை வச்சு அடமானம் பண்ணுறதும், அதே மாதிரி ஒரு சிறு இடத்த நம்ம அடமானம் வச்சு வீடு பண்ணுறதும், லோன் போடுறதும், இதெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த காலகட்டங்கள்லாம் நல்லா நன்மை கொடுக்கும். ஓகேங்களா? சரி, ஓகே. அதே மாதிரி இந்த காலகட்டத்தை பார்த்தீங்கன்னாக்கா அடுத்தது பார்த்தீங்கன்னாக்கா, சாரி சிறு தடங்களாகி போச்சு, வேறு ஒன்றும் இல்லை. சரிங்க, ரைட், ஓகே, அப்படி வாசிப்போம். இந்த மாதிரி காலகட்டம் பார்த்தீங்கன்னாக்கா உங்களுடைய அந்த பூர்வீகம் இதெல்லாம் எப்படி இருக்குன்னு பார்த்தோம்னாக்கா இந்த காலகட்டங்களில் பூர்வீகம் பார்த்து இந்த காலகட்டத்தில் ஒரு மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் தான் இருக்குது. குலதெய்வம் கோயில் பார்த்தீங்கன்னா மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் இருக்கும். குலதெய்வத்தை பார்த்தீங்கன்னா இந்த காலகட்டங்களில் கெட்டியாக பிடிங்க. ஆனால் பிடிக்கிறதுக்கு உண்டான யுக்தி தான் இந்த காலகட்டத்தில் பெருசாக நம்மளுக்கு வாய்ப்பு சிக்காது. அப்போ குழந்தைங்களுக்கு பார்த்தீங்கன்னா இந்த காலகட்டங்களில் பெருசான ஒரு வாய்ப்பு நம்ம ஏற்படுத்தி கொடுக்கறதுக்கு உண்டான ஒரு தட்டத்தை, ஒரு தடை தாமதத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். ஓகேங்களா? அவங்களுக்கு கல்வியாக இருக்கட்டும், அவங்களுக்கு உண்டான சௌகரியமாக இருக்கட்டும், ஆனால் அனைத்து பார்த்தா கொஞ்சம் கொஞ்சம் தடைப்படுறதோட மாதிரி இருக்கும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னாக்கா நீங்கள் ஜோதிடராக இருக்கிறீங்க, ஒரு மாந்திரிகவாதியாக இருக்கிறீங்க, ஒரு அரசியல்வாதியாக இருக்கிறீங்க, ஒரு அரசாங்க பொறுப்பில் இருக்கிறீங்க, இந்த ஆள் அனைவரும் பார்த்தீங்கன்னா இந்த காலகட்டங்களில் கொஞ்சம் ஒரு மத்தன்மையாக இருக்கும். ஆனால் பெருசாக பாதிப்பு வராதுங்க. ஓரளவுக்கு ஒரு நன்மை கொடுக்குற மாதிரி தான் இருக்கும். ஓகேங்களா? Right, okay. அடுத்தது பார்த்தீங்கன்னா இந்த காலகட்டங்களில் உங்கள் பொருளாதார வாழ்வாதாரம் இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு என்ன ஒரு பாயிண்ட் ஆஃப் நமக்கு கொடுக்கும் அப்படின்னு கேட்டோம்னாக்கா, அதாவது இந்த ஒரு காலகட்டங்களில் நம்மளுக்கு எப்பயோ பணம் கேட்டிருப்போம் கடன், அது இந்த முறை கடன் கிடைக்கும். அதே மாதிரி எப்பயோ நம்ம பணம் வர சொல்ல யார்ட்டையும் நம்மளுக்கு பணம் வர வேண்டியது இருக்கும். அந்த பணம் பார்த்தீங்கன்னா இப்போ இந்த காலகட்டங்களில் வந்து சேரும். ஓகேங்களா? இப்படி மாற்றி மாற்றி நம்மளுக்கு வந்து பார்த்தீங்கன்னாக்கா எதிர்முனையாக நம்மளுக்கு இந்த மாதங்கள்ல செயல்படும். ஓகேங்களா? அப்போ இப்போ நான் இந்த காலகட்டங்களில் சத்தமாக இருக்குது, ஒரு நிமிஷம். சரி சரி, இடைஞ்சல் வந்து அதான் கொஞ்சம் மாற்ற முடியாது போச்சு, ஒன்றும் பிரச்சனை இல்லை. சரி, வாசிடலாங்களா? Right, okay. இப்போ வந்து பார்த்தீங்கன்னாக்கா உங்களுடைய குழந்தைங்களுக்கு பார்த்தீங்கன்னா நம்ம செயல்பாடு இப்படி தான் இருக்கும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நம்ம காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னாக்கா உங்களுடைய அதாவது கொடுத்து வாங்குறதில் பார்த்து இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா அதை சொன்ன இல்லைங்க, அதாவது பார்த்தீங்கன்னா எதிர்முனையாக தான் கொடுக்குன்னு சொன்னேன் இல்லைங்களா? அது பார்த்தீங்கன்னா அந்த அந்த மாதிரி அமைப்பில் தான் நம்மளுக்கு ஒரு செயல்பாடு இருக்குமான்னு கேட்டால் செயல்பாடு இருக்கும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா திடீர்னு ஒரு அதிர்ஷ்டத்தை கொடுக்குங்க. இந்த காலகட்டம் பார்த்தீங்கன்னாக்கா திடீர்னு அதிர்ஷ்டம் கொடுக்குமான்னு கேட்டாக்கா கண்டிப்பாக திடீர்னு அதிர்ஷ்டத்தை கொடுக்கும். அதே மாதிரி ஊர் விட்டு ஊர், இடம் விட்டு இடம் மாதிரி செயல்படும் அனைவரும் பார்த்தீங்கன்னா இந்த காலகட்டங்களில் நல்ல ஒரு பாயிண்ட்டை கொடுக்குமாங்க, நல்ல ஒரு பாயிண்ட்டை கொடுக்கும். அப்போ பொருளாதாரத்தை திடீர்னு நம்மளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த காலகட்டங்களில் என்னங்க ஜென்ம, அதாவது பார்த்தீங்கன்னா ஜென்ம சனி ஓடுது இந்த மாதிரி சொல்கிறீங்களே, அப்போல்லாம் கிடையாதுங்க. ஓகேங்களா? இப்போ வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 11 கூடையவன் 12 கூடையவன் சனியாக தான் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ராசியில் அமர்ந்து உங்களுக்கு வந்து இப்போ தசை நடத்துகிறார். ஓகேங்களா? அப்போ வந்து பார்த்தீங்கன்னா அவர் உத்திராட சுயசாத்திரி போகிறார் இல்லைங்களா? Right, okay. இந்த மாதிரி காரணத்தை எடுத்தோம்னாக்கா அது வெவ்வேறு மாதிரி போயிடுங்க. அதனால் வந்து நான் ஷார்ட்டாக சொல்லிடுறேனே. Right, okay. அப்போ வந்து பார்த்தீங்கன்னாக்கா திடீர்னு யோகத்தை கொடுக்குமா கேட்டால் யோகத்தை கண்டிப்பாக கொடுப்பாங்க. ஓகேங்களா? அப்போ வந்து அந்த யோகத்தை கொடுக்கும்போது பார்த்தீங்கன்னாக்கா அப்போ நம்மளுக்கு வந்து அது என்ன மாதிரி பாயிண்டப்பாக இருக்கும். சிலர் பார்த்தீங்கன்னாக்கா எப்பயோ வராது நினச்ச பணமெல்லாம் வரும், எப்பயோ பணம் கேட்டிருப்போம், அது இந்த காலகட்டங்கள் வரும். ஓகேங்களா? அது வந்து பார்த்தீங்கன்னா குறைஞ்சபட்சம் பார்த்தீங்கன்னா பூர்வீக வழியாக இருக்கலாம், ஒரு நண்பர்கள் வழியாக இருக்கலாம். ஓகேங்களா? வழித்தட போக்குவரத்தாகவும் இருக்கலாம். இந்த மாதிரி வரதுக்கு உண்டான வாய்ப்பு இருக்குதுன்னு கேட்டோம்னாக்கா இருக்குது அப்படின்னு சொல்லலாம். ஓகேங்களா? அதே மாதிரி பார்த்தீங்கன்னாக்கா இந்த காலகட்டங்களில் நம்மளோட தொழில் இதெல்லாம் அமைப்பு எப்படி இருக்குன்னு பார்த்தோம்னாக்கா இந்த காலகட்டங்களில் தொழில் ஓரளவுக்கு நம்ம பார்த்தீங்கன்னா சீராக நல்லா கரெக்டாக போயிட்டுருக்குங்க. அதே மாதிரி பட்டப்படிப்பு படிச்சுட்டு வேலை பார்க்குறவங்களுக்குலாம் அந்த காலம் நல்லாயிருக்கும். பட்டப்படிப்பு படிக்கிறவங்களும் நல்லாயிருக்கும். அது படிச்சுட்டு டிகிரி வாங்கி வேலைக்கு போகிறவங்களுக்கும் வேலை வாய்ப்பு நல்லாயிருக்கும். ஓகேங்களா? அதே மாதிரி பார்த்தீங்கன்னாக்கா நல்லா சம்பாரித்து தாயை சந்தோஷப்படுத்துறது, வீடு வாசல் வாங்குறது, கார் வாங்குறது, வண்டி வாங்குறது அமைப்புகள் இந்த காலகட்டம் இருக்குதான்னு கேட்டோம்னாக்கா ஒரு வாய்ப்பென இருக்குதுன்னே சொல்லலாம். ஓகேங்களா? அப்போ நம்ம குழந்தைகளுக்கு இதெல்லாம் செய்யுமான்னு கேட்டால் குழந்தைகளுக்கு கண்டிப்பாக உங்களோட உழைப்பில் உங்களோட வருவாயில் உங்கள் குழந்தைங்களுக்கு தேவைகளை பூர்த்தி பண்ணுவீங்க. ஓகேங்களா? சிறப்பாக செய்யலாம் செஞ்சிடுவீங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னாக்கா உங்களுடைய மூத்த சகோதர சகோதரிகள் அதில் எப்படி இருப்பான்னு கேட்டாங்கன்னாக்கா அவங்களுக்கு எப்பயுமே உங்களுக்கு இந்த மாதங்களும் உங்களுக்கு உறுதுணையாக இருப்பாங்க. நண்பர்களும் சரி, மூத்த சகோதர சகோதரிகளும் சரி. அப்போ இரண்டாம் திருமணம் பண்ணணும்லாம் பார்த்தீங்கன்னா இந்த காலகட்டங்களில் ஒரு நல்லாவே நிலைமைகள் போயிட்டு இருக்கும். ஒன்றும் பெருசாக பாதிப்பெல்லாம் இருக்காது. ஓகேங்களா? அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஆன்லைன் பிஸ்னஸ் இந்த மாதிரி பண்ணுறவங்க, ஷேர் மார்க்கெட் பண்ணுறவங்க இதெல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா அவங்களுக்கு இந்த மாதிரி பொருளாதார வாழ்வாதாரம் நல்லா சீராக போகும். இந்த மாதிரி காலகட்டங்களில் நீங்கள் ஒரு லாட்டரி டிக்கெட் எடுத்து ஆன்லைனில் பார்த்து லாட்டரி டிக்கெட்லாம் வர்றாங்க, கேரளாவில் ஊருக்கு போகிறாங்க இல்லைங்களா? அதெல்லாம் பார்த்தீங்கன்னா நீங்கள் வாங்க இந்த காலகட்டம் வாங்கினீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு 11 கோடி 12 கோடி சனி உங்கள் ராசியில் அமர்ந்து அது சுயசாதி நடத்தும் போது பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு கண்டிப்பாக 10ஆம் இடத்தை 10ஆம் மாதிரியே பார்க்குறார், 3ஆம் இடத்தை மூணாம் பார்வையாக நான் மூணாம் இடத்தையும் பார்க்குறார். ஓகேங்களா? அப்போ ஏழாம் பார்வை ஏழாம் இடத்தை பார்க்குறார். ஓகேங்களா? அப்போ இந்த இடத்துல தடை தாமதத்தை கொடுப்பாரான்னு கேட்டோம்னாக்கா சில கிரக சூட்சம் இருக்குங்க. அந்த கிரகத்தை ஒப்பிட்டு பார்த்து இவரோட கலெக்ஷன் பார்த்தோம்னாக்கா உங்களுக்கு ஒரு வாய்ப்பு கொடுப்பாங்கன்னா கொடுப்பாங்க. மற்ற கிரகத்தில் என்ன சொன்னோம்னாக்கா அதுக்கு இங்கே 10 நிமிஷம் ஓடி போயிடும். ஓகேங்களா? அதனால் பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு இல்லை, ஓரளவுக்கு நார்மலாக கண்டிஷனாக ஓரளவுக்கு நார்மலாக உங்களுக்கு கிடைக்கக்கூடியது. இந்த மாதிரி அதிர்ஷ்டங்கள் கிடைக்குமா? கிடைக்கும். அணுகி பாருங்க, சிறப்பாக இருக்கும். ஓகேங்களா? பாரு சொல்லும் போதே இங்கே நல்லா ஓதுதுங்க. ஓகேங்களா? Right, okay. அப்போ உங்களுக்கு சிறப்பான ஒரு மாற்றம் இருக்குதான்னு கேட்டாக்கா இருக்குது. அணுகி பாருங்க, சிறப்பாக இருக்கும். ஓகேங்களா? இன்னும் எவ்வளோ அர்த்தத்தோடு நம்ம சொல்லணும் எனக்கு ஆசை தான். ஆனால் டைம் ஓடி இருக்கிறதுனால எவ்வளோ முடிச்சிக்கலாம். நன்றி நேயர்களே, நன்றி, வணக்கம்.